அப்படிங்கிற யாரு அப்படிங்கன்னா நமக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கொடுத்து கொடுத்துருக்கிற மாதிரி இருபத்தி ஏழு நாம யோகங்களை கொடுத்துருக்காங்க. அந்த நாம யோகங்கள் first quality, second quality, third குவாலிட்டின்னு கூட அந்த நாம யோகங்களை பிரிக்கலாம். இந்தந்த நாம யோகத்துல இந்தந்த ஒரு விஷயத்த சொல்லணும், செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய அந்த நாம யோகங்களை நமக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த இருபத்தி ஏழு நாமயோகம் வந்து விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகாண்டம், சுகர்மம், சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாக்காதம், ஹர்சனம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம் பிளஸ் சுப்ரியம், பிரம்மியம், ஐந்திரியம். ஐந்திரியம் அப்படிங்கிற மகேந்திரன் கூட சொல்லுவாங்க. இருபத்தி ஆறாவது நாமயோகம். லாஸ்டா இருபத்தி ஏழாவது நாமயோகம் அப்படிங்கிறது வை திருதி அப்படிங்கிற இருபத்தி ஏழு நாமயோகங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு மனுஷன் பிறக்கிறப்ப ஏதாவது ஒரு நாமயோகத்துல நம்ம கண்டிப்பா பிறந்திருப்போம். ஒரு சில நாட்கள் ரெண்டு நாமயோகம் கூட சேர்ந்து வர நாட்களும் உண்டு.